காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிறதான இந்த தலைப்பின் கீழ் நாம் ஒவ்வொரு வாரமும் கர்த்தருடைய வார்த்தையை பார்த்து கொண்டே இருக்கிறோம். இந்த வாரமும் நாம் அதே வசனத்திலிருந்து தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வாசிக்க போகிற வசனம் எபேசியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 29வது வசனத்திலிருந்து நாம் பார்க்க போகிறோம். கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம், பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனமாய் உண்டாகும்படி பேசுங்கள். இந்த வசனத்தை வாசிக்கும் போது எனக்கு ஒரு காரியம் தோன்றியது. பொதுவாக நம்மளை பொறுத்த வரைக்கும் கெட்ட வார்த்தை என்றால் என்ன அப்படின்னா, இந்த கெட்ட வார்த்தை ஒவ்வொருத்தருக்கும் வேறுபடும். கெட்ட வார்த்தை என்பது ஒவ்வொரு பகுதிக்கும் வேறுபடும். சிலரை பொறுத்த வரைக்கும் கெட்ட வார்த்தை என்பது அவதூறான வார்த்தைகள், அடுத்தவர் திட்டுற வார்த்தைகள், கேவலமான வார்த்தைகள், இதுதான் கெட்ட வார்த்தைகள். நான் ஒரு முறை ஒரு நாட்டுக்கு போயிருந்த போது அவர்கள் மத்தியில் சாதாரணமாய் நம்ம ஊரில் பேசக்கூடிய ஒரு வார்த்தையை சொன்னேன். அது சாதாரணமாய் நம்ம ஊரில் வழக்கச் சொல் நான் பேசக்கூடியது. உடனடியாக அவர்கள் என்ன சொன்னார்கள், பாஸ்டர் இந்த வார்த்தையெல்லாம் இங்கே யூஸ் பண்ணாதீங்க, இது இங்கே கெட்ட வார்த்தை என்று சொன்னார்கள். எனக்கு ஆச்சரியமாய் போய்விட்டது. எங்கள் ஊரில் இது கெட்ட வார்த்தையில் திட்டுற வார்த்தையில் வழக்கத்தில் நம்ம ஒரு விஷயத்தை கேட்குறோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஸ்ரீலங்காவுக்கு போயிருந்த போது அவர்கள் என்னை கேட்டார்கள், இப்போ தான் வீட்டுக்கு நான் பேசிட்டு வச்சேன் அப்படின்னு, ஃபோனை வீட்டுக்கு பேசிட்டு வச்சேன் அப்படின்னு. உடனே அவங்க கேட்டாங்க, என்ன பாஸ்டர் வீட்டில் எதுவும் பிரச்சனையா அப்படின்னாங்க. இல்லையேன்னு. அப்புறம் ஏன் பேசிட்டீங்க அப்படின்னாங்க. அவங்க ஊரில் பொறுத்த வரைக்கும் கதைக்கிறீங்கன்றது, பேசிட்டீங்க அப்படின்னா கோவப்பட்டு திட்டிட்டீங்கன்னு அர்த்தம். நான் இப்போ தான் பேசிட்டு வச்சேன் அப்படின்னா ஏன் கோவப்பட்டு வச்சுட்டீங்க அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுதான் நான் சொல்ல வரேன். அவர்களை பொறுத்த வரைக்கும் பேசிட்டேன் என்பது ஒரு கோபத்தின் வெளிப்பாடு. நம்மை பொறுத்த வரைக்கும் பேசிவிட்டேன் என்பது சாதாரணமான ஒரு வார்த்தை. இதே மாதிரி தான் கெட்ட வார்த்தையும். நம்ம ஊரில் கெட்ட வார்த்தை எனப்படுவது சில ஊரில் சாதாரண வார்த்தையாக இருக்கும். சில ஊரில் கெட்ட வார்த்தையாக கருதப்படுவது நம்ம ஊரில் சாதாரண வார்த்தையாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்பிரிச்சுவலி பார்க்க போகிறோம். ஸ்பிரிச்சுவலி கெட்ட வார்த்தை என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்மளை பொறுத்த வரைக்கும் ஸ்பிரிச்சுவலி கெட்ட வார்த்தைனா என்ன? நாங்கள் சாதாரணமாக தானே பேசிக்கிட்டு இருக்கிறோம், நாங்கள் ஒரு கெட்ட வார்த்தையும் பேசலை, சகோதரர்கள்லாம் உட்காந்து நாங்கள் ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கிறோம், இதில் என்ன தப்பு நீ கேட்குறாங்க, அதில் ஒரு தப்பா? ஆனால் வசனம் சொல்லுது, பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். ஏன் பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்காரக்கூடாது? அவங்க ஜாலியாக தானே பேசிகிட்டு இருக்கிறாங்க, உட்காந்து எல்லாம் அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறோம். ஆனால் பைபிளை பொறுத்த வரைக்கும் அந்த ஜாலியாய் பேசுகிற வார்த்தை கூட கெட்ட வார்த்தையாம். எது நல்ல வார்த்தை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு அந்த வசனமே சொல்லுது, பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். நம்ம பேசக்கூடிய எல்லா வார்த்தைகளும் எப்படி இருக்கணுமா? பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தையா இருக்கணுமா? பக்தி விருத்திக்கு ஏதுவா இல்லாமல் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை எதுவுமே கெட்ட வார்த்தை என்று வேதம் சொல்லுது.
இன்னைக்கு சில விசுவாசிகள் ஒன்றாக சேர்ந்தால் அங்கே கர்த்தருடைய வசனம் பேசப்படுகிறதா என்று சொன்னால் வசனம் பேசப்படுவதில்லை. ஆனால் நம்மை பொறுத்த வரைக்கும் கெட்ட வார்த்தையும் பேசலை. உட்காந்து அங்கே பாலிடிக்ஸ் பேசுகிறோம், அங்கே உட்காந்து ஸ்போர்ட்ஸ் பேசுகிறோம், அது கூட வேண்டாம். அங்கே உட்காந்து சாதாரணமாக பேசி கொண்டிருக்கிறோம். அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்? ஏங்க நாங்கள் சாதாரணமான பேசிகிட்டு இருக்கிறோம், நாங்கள் எந்த கெட்ட வார்த்தையும் பேசலையே. இல்லை, பைபிள் சொல்லுது 4 பேர் உட்காந்து பேசுனீங்கன்னா அந்த இடத்துல பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளை பேசணும். இப்போ 5வது நபராக அல்லது 3வது நபராக இயேசு கிறிஸ்து வருகிறார். எங்கே 2 பேர் 3 பேர் நாமத்தினால கூடுகிறீர்களோ அங்கே வருவேங்கிறார். இப்போ இயேசு அங்கே வரும்போது அவர் நடுவில் உட்கார்ந்துருக்கும் போது நீங்கள் என்ன பேசி கொண்டிருக்கிறீர்கள்? இயேசு அங்கே உட்கார்ந்திருக்கும் போது ஒரு சினிமா நடிகனை குறித்தோ அல்லது ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனை குறித்தோ அல்லது ஒரு அரசியல்வாதியை குறித்தோ நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களை பொறுத்த வரைக்கும் கெட்ட வார்த்தை இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் அது அருவருப்பான வார்த்தை. இன்னைக்கு உட்கார்ந்து ஸ்பிரிச்சுவல் பர்சன்ஸ் நாம நிறைய நேரத்தில் டைம் பாஸ் பண்றதாக நினைத்து கொண்டு கெட்ட வார்த்தைகளை பேசி கொண்டிருக்கிறோம். ஆஸ் பர் பைபிள், உலக பிரகாரமாக இல்லை, ஆஸ் பர் பைபிள். நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய முதிர்ச்சிக்கு வர விரும்புகிறோம். நான் எப்பொழுதுமே என்ன நினைப்பேன் என்று சொன்னால், நாம் உட்கார்ந்திருக்கிற இடத்தில் நாம் ஒருத்தரோடு கூட பேசி கொண்டிருக்கும் போது நமக்கும் அவருக்கும் நடுவில் ஸ்பிரிச்சுவலி ஒரு ஒன்னஸ் இருக்குமானால் தேவனுடைய விஷயங்களை குறித்து தான் பேசுவோம், ஊழியத்தை குறித்து பேசுவோம், ஆவிக்குரிய காரியங்களை குறித்து பேசுவோமே ஒழிய அந்த இடத்தில் உட்கார்ந்து அன்வான்ட் வார்த்தைகள் பேச மாட்டோம். இப்பொழுதெல்லாம் ஒரு பெரிய பழக்கம் இருக்கிறது. நான் அநேகரை கவனித்துக் கொண்டிருக்கிறேன். ஒரு சிலரோட டிராவல் பண்ணும்போதோ அல்லது அவங்களோட உட்கார்ந்து பேசும்போதோ பெரும்பாலும் அவர்கள் ஆவிக்குரியவதாய் பேசுதாய் நினைத்து கொண்டு கெட்ட வார்த்தை பேசுவாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சக ஊழியர்களை குறித்தோ இன்னொரு ஊழியத்தை குறித்தோ கேவலமாக பேசக்கூடியது. இது டிஃபால்ட்டாக மாறிக்கொண்டிருக்கிறது. அடுத்த ஊழியரை குறித்து ஊழியங்களை குறித்து அவர்கள் குறை பேசி கொண்டிருப்பது ஒரு வகையில் கெட்ட வார்த்தை, தேவையில்லாத வார்த்தை. மோசஸை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். அவன் தேவனுக்கு பிரியமான மனுஷன், ஆனால் அவனிடத்தில் சில குறைகள் இருந்திருக்கலாம், நமக்கு தெரியாது. அந்த குறைகள் அவர்களுக்கு அது அவருடைய பார்வைக்கும் மிரியாம் பார்வைக்கும் ஆரோன் பார்வைக்கும் குறைகளாக தெரிகிறது. அவர்கள் அதை உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். இப்போ அவங்க என்ன பேசுறாங்க? ஸ்பிரிச்சுவலி பேசுறாங்க. அவங்க உட்கார்ந்து தேவையில்லாமல் எகிப்தில் இருந்த கலைகளை பற்றி பேசலை, எகிப்தில் இருக்கக்கூடிய டான்ஸை பற்றி பேசலை. எதை பற்றி பேசுறாங்க? மோசேயுடைய லைஃப்பை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதுவும் எப்படி பேசுறாங்க? நியாயப்பிரமாணத்துக்கு முரணா போயிட்டு இருக்குதுன்னு சொல்லி அவங்க ஸ்பிரிச்சுவலி பேசுறாங்க. ஆனால் வேதம் சொல்லுது, நீங்க பேசுனது கெட்ட வார்த்தை. எப்படி அந்த வார்த்தை பேசலாம்? என் தாசனை குறித்து பேசுவதற்கு நீங்கள் துணிகரப்பட்டது என்ன? அதே தான் பயம் இல்லாமல் போனது என்னன்னு கர்த்தர் கேட்கிறார். அதே தான் இன்னைக்கு நாம யாரை பற்றியும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு பதிலாக தேவனை பற்றி பேசுங்க, வேதத்தை பற்றி பேசுங்க, சந்தேகங்களை கேளுங்க, அல்லது உட்காந்து உங்களுக்கு ஆண்டவர் அன்னைக்கு காலை வேளையில் என்ன வேத வார்த்தை கொடுத்தாரோ அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்க. அதை விட்டு விட்டு நம்ம இன்னைக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? கெட்ட வார்த்தைகளை பேசி கொண்டிருக்கிறோம்.
இந்த கெட்ட வார்த்தைகள் பேசுகிற இடத்துல தேவன் எப்படி இருப்பார் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? தேவன் இல்லாத இடத்துல நாம் இருந்து என்ன பிரயோஜனம்? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இந்த கெட்ட வார்த்தைகள் என்பது நம்மளை பொறுத்த வரைக்கும் பிசாசு. பிசாசு தான் கெட்ட வார்த்தை கொடுக்குது. நல்ல வார்த்தை கொடுக்கிறது பரிசுத்த ஆவியானவர், கெட்ட வார்த்தை கொடுக்கிறது பிசாசு. அப்போ நாம பக்தி விருத்திக்கு ஏதுவில்லாத வார்த்தைகளை பேசுறது எல்லாமே உட்காந்து பிசாசு கவனிச்சுக்கிட்டு இருக்குது. பேசுங்க. அதனால தான் சொற்களின் மிகுதியினால் பாவம் இராமல் போகாதுன்னு வசனம் சொல்லுது. இன்னைக்கு உட்காந்து ஊழியர்களும் சரி விசுவாசிகளும் சரி, ஒரு வீட்டு கூட்டம் நடக்குது என்று சொன்னால் 6 மணிக்கு வீட்டு கூட்டம்னா 4 மணிக்கே விசுவாசிகள் கூடிடுறாங்க. உட்காந்து 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் ஜெபம் பண்ணுவாங்களான்னு பார்த்தா ஒரு அரை மணி நேரம் தான் ஜெபம். 1 மணி நேரம் உட்காந்து அன்வான்ட் ஸ்டோரிஸ், மற்றவங்களை பற்றின ரூமர்ஸ், இதை உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறது. கெட்ட வார்த்தை. இந்த கெட்ட வார்த்தையை வேதம் அருவருக்கிறது. பக்தி விருத்திக்கு ஏதுவான. சரி, இப்படி பேசுறதுனால என்ன குறைபாடு வந்துட போது? சும்மா பேசுனா என்ன குறைபாடு வருதா அப்படின்னா, எனக்கு இந்த வேதத்தை வாசிக்கும் போது ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்ததை நான் உங்களுக்கு சொல்றேன். எலியா என்ன பேசினா அது நியாய தீர்ப்பு, எலிசா பேசினா அது நியாய தீர்ப்பு, அல்லது இயேசு கிறிஸ்து சொல்றது எல்லாமே அப்படியே நடக்கும், பவுல் சொல்றதெல்லாம் நடக்கும். காரணம் என்ன? அவர்கள் கர்த்தருக்கு தேவையான வார்த்தைகளை மட்டுமே பேசினார்களே ஒழிய அதை தவிர்த்து அவர்கள் ஒரு நாளும் அன்வான்ட் வேர்ட்ஸை பேசினதில்லை. அதனால தான் அவங்க பேசினதெல்லாம் வேதமாக மாறுச்சு. அதனால தான் அவங்க பேசுறத பரலோகம் கூர்ந்து கவனிக்குது. அவங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா பரலோகம் கனப்படுத்துது. அவங்க சொன்னது நிமித்தம் பரலோகம் அவங்களை அந்த வார்த்தையை நிறைவேற்றணும்னு நினைக்குது. நான் எப்பவும் சொல்லுவேன், மனுஷனுடைய பேச்சை கேட்டு தேவன் அப்படி செய்தார் அப்படின்னு 2-3 சம்பவம் இருக்கு. சூரியனை நிறுத்துறது, சூரியனை ஒரு பாக்க பின்னாடி போனது, படியும் மனையும் பெய்யாமல் போனது, மனுஷனுடைய வார்த்தையை கேட்டு அப்படின்னு இருக்கும். இந்த மனுஷனுடைய வார்த்தையை கேட்டு கர்த்தர் செய்கிறார்னா அந்த மனுஷன் வார்த்தை எவ்வளவு இம்பார்ட்டன்ட். அவன் பேசுறத பரலோகம் கவனிச்சுக்கிட்டு இருப்பாருங்க. அப்ப அவன் பேசும்போது என்ன செய்யும்? பரலோகம் கவனிக்குதுன்னா, இவன் சும்மாவே உட்காந்து எல்லாரோடையும் பேசிக்கிட்டு இருக்க அரட்டடிக்கிறவனா இருந்தால் பரலோகம் எப்படி கவனிக்கும்? பரலோகம் சொல்லும், அவன் தேவையில்லாத பேசிட்டு இருப்பான், அவனை கவனிச்சு பண்ணாதீங்க விடுங்க. ஒரு அமைதியான ஒரு மனுஷன் எழுந்திருச்சு ஒரு வார்த்தை சொன்னால் அந்த காங்கிரிகேஷன் அப்படியே கேட்கும். காரணம் என்ன? பேசாதவன் பேசுறான், அவன் பேசினா அதில் ஏதாவது வார்த்தை இருக்கும். அதே நேரத்தில் உட்காந்து ஜனங்களோட பயங்கரமாக அரட்டடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு ஆள் என்ன பேசினாலும் கான்சன்ட்ரேஷன் இருக்காது. இந்த ஊழியத்துக்கு ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு வந்த புது இதில் என்னுடைய நண்பர் ஒரு சிலர்லாம் நான் அதிகமாக அவர்களோட உட்காந்து என் காலேஜ் நாட்கள்ன்றதுனால ரொம்ப அரட்டடிச்சுக்கிட்டே இருப்பேன். அப்போ என்னோடய ஆவிக்குரிய நண்பர் ஒருத்தர் எனக்கு அட்வைஸ் பண்ணுவார், ரொம்ப பேசாத, அமைதியாயிரு அமைதியாயிருப்பார். எனக்கு அது கொஞ்சம் வினோதமாக இருந்துச்சு. நான் என்ன சொல்லுவேன்னா, நம்ம ஏன் அப்படி அமைதியாக இருக்கணும், ஏன் சந்தோஷமாக இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லி. அது ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய ஆரம்பம். அதற்கு பிறகு தேவனோடு கூட வளர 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 ஆண்டவர் சில காரியங்களை சொல்லிக் கொடுக்க தொடங்கினார் ஆவியானவர். இப்போ ஆவியானவர் சொல்கிறாரு, நீ அதிகமாக பேசினா உன் வார்த்தைக்கு மரியாதை இருக்காது, உன் வார்த்தையில் வல்லமை இருக்காது.
நீ தேவையானதை மட்டும் பேசினா உன் வார்த்தையில் மரியாதை இருக்கும், உன் வார்த்தைக்கு ஒரு வல்லமை இருக்கும். நீ அதிகமாக பேசாமல் கர்த்தருடைய வார்த்தை சம்பந்தப்பட்ட காரியங்களை மட்டும் பேசி கொண்டிரு, ஜனங்கள் உன் வார்த்தைக்கு செவி கொடுப்பார்கள். அதை உட்காந்துட்டு நீ உட்கார்ந்து எல்லாருடைய அரட்டை அடிச்சுட்டு இருந்தீங்கன்னா உன்னை எப்படி பார்ப்பாங்கன்னா, ஒரு அவர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு மனுஷனாக, ஒரு என்டர்டெயின் பர்சனாக தான் உன்னை பார்ப்பார்களே ஒழிய உன்னை ஒரு நாளும் அவர்கள் ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணக்கூடிய மனுஷனாக பார்க்க மாட்டார்கள். அது 100க்கு 100 உண்மை. காரணம், இன்னைக்கு நிறைய ஊழியர்கள் நல்ல சத்தியம் கொடுக்குறாங்க. நான் சொல்வேன், சத்தியம் இல்லை என்று சொல்ல மாட்டேன். அநேக ஊழியர்கள் தியானித்து நிறைய சத்தியம் கொடுக்கிறார்கள். ஆனால் இந்த சத்தியமானது நிறைவேறுகிறதா, சத்தியமானது ரீச் ஆகிறதா என்றால் அந்த சத்தியம் வரக்கூடிய இடம் ரொம்ப முக்கியம். பல நேரங்களிலே நல்ல விஷயத்தை ஒரு அழுக்கான மனுஷன் கொண்டு வந்தால் வாங்குவதற்கு நாம் யோசிப்போம். காரணம், இவங்கிட்டயே போய் நம்ம வாங்குறது, இவரே குளிக்காம கொள்ளாம ஒரு மாதிரி தலைவிரி கோலமா இருக்கிறாரே, இவர்கிட்ட என்ன இருக்க போகுது அப்படின்னு யூஸ்வலாக நாம் நினைப்போம். அதே நேரத்தில் ஒரு சாதாரண விஷயத்தை ஒரு மிக டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணி கோட் சூட் போட்டு ஒருத்தர் கொண்டு வராருன்னா we will give concentration, ஒரு அட்டென்ஷன் கொடுப்போம். அவர்கிட்ட என்ன இருக்குது, அவர் கொண்டு வராருன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு முக்கியமான விஷயமா தான் இருக்கும். அப்போது இந்த ப்ரெசன்டேஷன், இந்த வார்த்தையை கொடுக்கிற நீங்கள் ஸ்பிரிச்சுவலி, நான் உலக பிரகாரமாய் ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன், ஸ்பிரிச்சுவலி ஒரு அட்டன்டிவ் பர்சனாக உங்களுக்கு அட்டென்ஷன் கொடுக்கக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்க வேண்டும். நீங்கள் பேசுகிறீர்கள் என்றால் அந்த கிரவுட் கூர்ந்து கவனிக்கணும். இயேசு கிறிஸ்துவானவர் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தை வாசித்து விட்டு போய் உட்கார்ந்தார்னு இருக்கு வசனத்தில். அவர் உட்கார்ந்தவுடன் ஜனங்கள் அவர் என்ன பேச போகிறார்களோ என்று கூர்ந்து கவனித்தார்கள். வசனம் அப்படிதான் சொல்லுது. அப்ப என்ன அர்த்தம்? என்னோட வார்த்தைக்கு அவர்கள் காத்திருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து உட்கார்ந்து அப்படியே ஜாலியா எல்லாரோட அரட்டடிக்கிற மனுஷனா இருந்தாருன்னா அவர் வார்த்தைக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. அப்ப என் வார்த்தைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதும் கொடுக்காததும் என் கையில் இருக்கிறது, என் கையில் இருக்கிறது. I must. அப்படி நீங்கள் பேசக்கூடியவர்களாக இருப்பீர்களானால் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் சொல்லுகிறது எல்லாமே பரலோகத்தினால் கவனிக்கப்படும். நீங்கள் சொல்றது எல்லாமே நடக்கும். அந்த வார்த்தை அப்படியே நிறைவேற தொடங்கும். ஏன்? நீங்க பேசுற ஒரு வார்த்தையா இருந்தாலும் அதை பரலோகம் பார்க்கும். இன்னைக்கு நாம எல்லாரும் உட்காந்து ஒரு ஊழியர் கூடுகையோ அல்லது ஆவிக்குரிய கூடுகைன்னு சொல்லிட்டாலே அது ஒரு அரட்டை அடிக்கிற இடம் தான். அது உட்காந்து பரியாசம் பண்ற இடம் தான். ஒருத்தர் ஒருத்தர் பரியாசம் பண்ணுவாங்க. இல்லைன்னா அங்கே உட்காந்து யாராவது ஒரு ஊழியக்காரனை மையமாக வச்சு அந்த ஊழியத்தையோ ஊழியக்காரனையோ யாரையோ வச்சு கமெண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இது ஒரு தப்பா, இது ஆவிக்குரிய ஸ்டாண்டர்டுடைய ரொம்ப முதிர்ச்சி இல்லாத தன்மையை காட்டும்.
ஒரு நல்ல ஆவிக்குரிய முதிர்ச்சிக்குள்ளே வரும்போது நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், பரிசுத்தவான்கள் கொஞ்சம் ஒதுங்கி கொள்வார்கள். அவர்கள் தங்களை கொஞ்சம் தனிமைப்படுத்திக் கொள்வார்கள். காரணம், அந்த தனிமையில் வார்த்தைகள் வராது, அவர்கள் தேவனோடு பேசிக் கொண்டிருப்பார்கள். இந்த தேவனோடு கூட அவர்கள் அதிகமாய் பேச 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 அவர்கள் வாயிலிருந்து புறப்பட வார்த்தையை தேவனும் கவனிப்பார். தேவன் ஏதாவது பேசுவாரா என்று இவர்களும் கவனிப்பார்கள். தேவனோடு கூட சஞ்சரிக்கிற அனுபவம் உருவாக தொடங்கும். அதற்கு பிறகு இந்த பரிசுத்தவான் ஏறி நின்று பேசும் பொழுது கீழே இருக்கிறவர்களை அந்த வார்த்தை தொடும். மேபி அவர் பேசுறது ஒரு சாதாரண பாயிண்டாகத்தான் இருக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும். ஆனால் அந்த வார்த்தை அந்த அபிஷேகத்தோடு கூட வருகிறபடியினாலே அவன் இருதயத்தை குத்தும், அவன் இருதயத்தை திறக்கும். அப்ப சொல்லுவாங்க, அவர் பேசினாலே ஒரு மாற்றம் வருது, அவர் பேசினாலே அந்த இடத்துல ஒரு எழுப்புதல் வருது. காரணம் என்ன? அந்த எல்லாரும் பேசுற வார்த்தை தான் அவரும் பேசுறார். மனந்திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது, எல்லாரும் சொல்றது தான். ஆனால் இயேசு பேசும்போது இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இந்த டிஃபரன்ஸ் தான் ரொம்ப முக்கியம். நான் எழும்பி நின்று பேசுறதுக்கு முன்பதாக நான் மனுஷனோடு கூட எவ்வளவு பேச்சை குறைக்கிறேனோ அவ்வளோக்கு அவ்வளோ நான் தேவனோடு கூட பேச தொடங்குகிறேன். நான் எவ்வளோக்கு எவ்வளோ தேவனோடு கூட பேசுவதை நிறுத்துகிறேனோ அவ்வளோக்கு அவ்வளோ மனுஷனோடு பேசுகிறேன். இன்னைக்கு நாம என்ன செய்கிறோம்? அழைக்கப்பட்டது ஊழியத்திற்கு, கர்த்தர் கொடுத்தது ஒரு கனமான ஊழியம். இந்த ஊழியத்தினுடைய அடுத்த பகுதிக்கு நான் கடந்து போக வேண்டும். அப்ப தேவனிடத்திலிருந்து நான் ஆலோசனையை பெற வேண்டுமே. நான் என்ன செய்யணும் ஆண்டவரே, நான் என்ன கொண்டு வந்து, எதுக்காக இதை கொண்டு வந்திருக்கிறீங்க, நான் என்ன பண்ணணும், அடுத்து என் நிலைமை என்ன, இதை கேட்கறதுக்கு முதல்ல தேவனோட உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு நம்ம தேவன் கூட பேசுறதை விட்டுட்டு எவ்வளோக்கு எவ்வளோ ஃபோனில் பேசுகிறோம், எவ்வளோக்கு எவ்வளோ மனுஷன் கூட பேசுகிறோம், எவ்வளோக்கு எவ்வளோ டிவி கூட பேசிக்கிட்டு இருக்கிறோம், எவ்வளோ கூட உட்காந்து வாட்ஸ்அப்பில் பேசிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு அதான் நடந்துகிட்டு இருக்குது. அதனுடைய விளைவு என்ன? உன் வாயின் வார்த்தைகளுக்கு வல்லமை இல்லை. சிலருடைய சாட்சியாக நான் கேட்டிருக்கிறேன், இருதயத்தை உடைக்கக்கூடியதாக இருக்கும், ஆனால் எழுந்திருச்சு நின்று பேசுவாங்க, ஒரு ரிசல்ட்டுமே இருக்காது. ரொம்ப ஆச்சரியம். ஒரு வெளிநாட்டில் உள்ள ஒரு தெய்வ ஊழியரை பற்றினதான ஒரு சாட்சியை நான் கேட்டேன். அற்புதமாக இருந்தது. அந்த மனுஷனுக்கு பேச வராது சரியாக. அவருடைய மனைவி பயங்கரமான ப்ரீச்சர், நல்லா பேசுவாங்க, அவங்க ப்ரொஃபஸர். இவருக்கு அதிகமாக க்ரௌடில் பேச வராது. ஆனால் ஒன்று இவருக்கு தெரியும், இவர் அதிகமாக தேவ சமூகத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார். ஆண்டவரே, எனக்கு பேச பயமாக இருக்குது, க்ரௌடை கண்டா கூச்சமாக இருக்குது, நான் வாயின் வார்த்தைகளை அவங்க முன்னாடி பேசுகிற மாதிரி தடுமாறுறேன், எனக்கு உதவி செய்யுங்கப்பா அப்படின்னு கேட்பாராம். நடந்தது என்ன தெரியுமா? இந்த மனுஷன் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் மெசேஜ் கொடுப்பாராம். அந்த மெசேஜை எழுத்துக்கு எழுத்து எழுதுவாராம். ஒவ்வொன்றாக எழுதி கொண்டு 10 பக்கம் 15 பக்கம் என்ன செய்வாராம் தெரியுமா? எழுந்தி நின்று ஒரு நியூஸ் பேப்பர் வாசிக்கிற மாதிரி அதை படிச்சுக்கிட்டே வருவாராம். வேற ஒன்றுமே செய்ய மாட்டார்.
எழுந்திருச்சுன்னு செய்தி கொடுக்க சொன்னால் நியூஸ் பேப்பரில் வாசிக்கிற மாதிரி அந்த செய்தியை வாசிக்கிட்டே வருவாராம். இவர் வாசிக்க வாசிக்க எதிரில் உட்கார்ந்துருக்கிற ஜனங்கள் மனம் பதறி மனம் திரும்பி கதற ஆரம்பிப்பார்களாம். அவர்களுக்குள்ளே ஒரு உணர்வு வரும், ஐயோ நம்ம பாவி என்கிற உணர்வு வரும். அவர்களை மனம் திரும்ப வைக்கும். அநேகர் ஓடி வருவார்கள். முடியும் போது பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் ஜனங்க ஓடி வந்து ரட்சிப்புக்கு ஒப்பு கொடுப்பார்கள். ஒரு அற்புதம் இல்லை, அங்கே ஒரு அதிசயம் நடக்கவில்லை, வானத்திலிருந்து அக்கினி இறங்கவில்லை, பெரிய ஆராதனை இல்லை, அந்த இடத்துல பெரிய ஆட்டம் பாட்டம் இல்லை, அவர் பெரிய காரியங்களை செய்யவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் செய்வார், தான் எழுதி கொண்டு வந்ததை படிப்பார். எப்படி படிப்பார் தெரியுமா? தேவனோடு கூட அவர் என்ன பேசினாரோ என்ன எழுதினாரோ அதை படிப்பார். பரலோகம் அவரை கனப்படுத்தியது. அதைத்தான் சொல்லுகிறேன், உங்கள் வாயிலிருந்து புறப்படுகிறது வெறும் நல்ல வார்த்தைகளாக இருக்குமானால் அந்த பிரசன்டேஷன் எப்படி இருந்தாலும் கர்த்தர் கனம் பண்ணுவார். நீ யாராக இருந்தாலும் கர்த்தர் கனம் பண்ணுவார். உனக்கு என்ன டேலண்ட் இல்லானாலும் கர்த்தர் கனம் பண்ணுவார். நீ எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் கர்த்தர் கனம். நான் பார்த்துருக்கிற எத்தனையோ டேலண்ட் உள்ள பர்சன்ஸ், எவ்வளவோ படித்தவங்க, எவ்வளவோ திறமைசாலிகள், பிரசன்டேஷன் அறிவுள்ள திறமைசாலிகள், அவர்கள் வார்த்தைக்கு ஜனங்கள் செவி கொடுக்க மாட்டார்கள். ஒன்றுமே இருக்காது. எந்த ஒரு பைபிள் காலேஜ் போயிருக்க மாட்டாங்க, படிச்சிருக்க மாட்டாங்க, எதுவுமே இருக்காது. அவங்க எழுந்திருச்சு நின்று பேசுவாங்க, ஜனங்கள் ஓடி வந்து ஆண்டவன் மாதிரி ரட்சிக்கப்பட என்ன செய்வோம் என்று கேட்டு ஓடி வருவார்கள். ஏன் இந்த மாற்றம்? கொஞ்சம் முரண்பாடா தெரியுதே. இவங்கெல்லாம் என்ன பேசுவாங்க? எப்படி ஒரு செய்தி கொடுக்கணும், ஆரம்பம் இப்படி இருக்கணும், முடிவு இப்படி இருக்கணும், நடுவில் ரெண்டு பேரபிள்ஸ் யூஸ் பண்ணணும், நடுவில் ரெண்டு உதாரணங்களை எடுத்து சொல்லணும், இப்படி நிறைய ப்ரொசீஜர்ஸ் வச்சிருப்பாங்க. செய்தியில இத்தனை வகை இருக்கிறது, இப்படிப்பட்ட செய்திகள் இருக்கு, அப்படிப்பட்ட செய்திகள் இருக்கு, நாம் என்ன கொடுக்கிறோம், ட்ரெஸ் கோட் எல்லாம் மெயின்டைன் பண்ணி பக்காவா ஏன் வந்து நின்று பேசுவார்கள். ஆனால் அவர்கள் செய்தி ஒரு சாரம் இல்லாமல் இருக்கும். அதன் மூலமாக ஒரு ரிசல்ட் இருக்காது. நான் இதை குறையாக சொல்லவில்லை, இப்படிலாம் பண்றது தப்புன்னு சொல்லலை. இதை விட மேலானதாக செய்ய வேண்டிய ஒன்று இருக்கிறது. என்ன தெரியுமா? நீ தேவ சமூகத்தில் உட்கார்ந்து தேவனோடு கூட பேசுகிற மனுஷனாக, மனுஷனோடு கூட பேச்சை குறைக்கிறவனாக, அன்வான்ட் வார்த்தைகளை பேசுகிறவனாக இல்லாதவனாக இருப்பாயானால் உன் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நல்ல வார்த்தையாக இருக்கும். அந்த வார்த்தை நீ எதிர்பார்த்த ரிசல்ட்டை கொடுக்கும். அதனாலதான் இயேசுநாதர் பிதா சொல்லாத எதையுமே அவர் பேசினதில்லை. பிதா என்ன சொன்னாரோ அதை மட்டும் பேசுவாரு. அதனாலதான் அவர் பேசினது எல்லாமே பைபிள், அவர் பேசின எல்லாம் வேதம். அது இன்னைக்கு கிரியை செய்து பாருங்க, இன்னைக்கு கிரியை செய்து. நாம் அத்தனை பேரும் இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்? ஒரு சபை மணவாட்டி சபையாக, கர்த்தருடைய வல்லமையுள்ள சபையாக இருக்கிற காரணம் இதுதான். ஒரு சபைக்கு வந்து உட்கார்ந்த உடனே பிரைஸ் the Lord சொல்றோம், அதுக்கப்புறம் உட்காந்து கதை பேச ஆரம்பிச்சிடுறோம். இந்த புடவை எங்க எடுத்தீங்க, இந்த செல்போன் எங்க வாங்குனீங்க, இதுக்கப்புறம் அங்க நடக்கு. என்ன பெரிய ஆச்சரியம்னா, சில ஊழியர்கள் செய்தியிலேயே அன்வான்ட் வேர்ட்ஸ், கெட்ட வார்த்தைகள்.
இல்லையே நான் கெட்ட வார்த்தை பேசலையே. அன்வான்ட் வேர்ட்ஸ் பக்தி விருத்திக்காக இருக்காது. கமெண்ட் அடிச்சுக்கிட்டு ஜனங்களை சிரிப்பு காட்டிக்கிட்டு அப்படியே ஜனங்களை வந்துட்டு உலகத்துக்கு நேராக திருப்பிக்கிட்டு இருப்பாங்க. சில உதாரணங்களை சொல்வது தப்பல்ல, ஆனால் அதற்கு பின்னாலும் அவருடைய பக்தி விருத்திக்கு ஏதுவானதாக அது இருக்க வேண்டும். இன்னைக்கு அதான் நடைபெற்று கொண்டிருக்கு சபைகள். ஏன் சபைகளில் நான் சொல்றது கட்டடத்தை அல்ல, நமக்குள்ள ஏன் நமக்குள்ள பெரிய மாற்றம் இல்லை? ஏன் அந்த வார்த்தை நாம் நினைத்ததை கிரியை செய்ய மாட்டேது? ஆழமான சத்தியம் தான் கொடுக்குறோம். ஆனால் அந்த சத்தியம் ஏன் அவங்கள போய் ஆழமாக தொட மாட்டேங்குது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், நாம் அந்த அளவுக்கு தேவனோட ஆழமாக இல்லை. எவ்வளோக்கு எவ்வளோ தேவனோட ஆழமாக இருக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்கள் ஜனங்களுக்குள்ளே ஆழமாய் பதிய தொடங்குவீர்கள். இங்கே நம்ம ஊரில் ஒரு சாதாரணமாக பழமொழி சொல்லுவாங்க, அறையில் ஆடத் தெரியாதவர்களுக்கு அம்பலத்தில் ஆடத் தெரியாது என்று சொல்வார்கள். That's very important, ரொம்ப முக்கியமான விஷயம். அறையிலே தேவனோடு கூட நல்ல வார்த்தைகளை நீங்கள் பேசிக்கொண்டே இருப்பீர்களானால் அம்பலத்திலும் வந்து நல்ல வார்த்தைகளை தான் பேசுவீர்கள். உங்கள் வாயிலிருந்து கெட்ட வார்த்தைகள் புறப்படுமானால் வேதம் சொல்லுகிறது அது பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்துமா. அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுது, அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். நீங்க கெட்ட வார்த்தை பேசினாதான் பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படுவார்னு நினைக்காதீங்க. வேண்டாத வார்த்தைகளை பேசினாலும் அவர் துக்கப்படுவார். வேண்டாத வார்த்தைகள் ஒரு புறம் உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்காது. வேண்டாத வார்த்தையினால உன் எதிர்காலம் பாதிக்கப்படும். சொற்களின் மிகுதினால் பாவம் இருக்கும். முடிவாக என்ன ஆகும் தெரியுமா? உனக்குள் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் துக்கத்தோடு கூட காணப்படுகிறார். ஏன்? அவர் பேசுறது எல்லாமே நல்ல வார்த்தை, உன் மாம்சம் பேசுறது எல்லாமே கெட்ட வார்த்தை. மாம்சத்தை அடக்கி வெறும் பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுத்து பாருங்க. நீ எழுந்திருச்சு நின்று 5 நிமிஷம் சாட்சி சொன்னாலும் 50 பேர் கண்ணீர் விட்டு கதறுவோம். அதுதான் நல்ல வார்த்தைக்கு அடையாளம். கர்த்தருக்கு சித்தமானால் காது உள்ளவன் கேட்க கடவன் என்கிற தலைப்பின் கீழ் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். God bless you. முடிவுக்கு முன் இந்த பகுதியில் நாம் ஒவ்வொரு வாரமும் கடைசி காலத்தின் அடையாளங்கள், தீர்க்க தரிசனங்கள், அதை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உலகத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இந்த வாட்டி என்ன பார்க்க போறோம்னா, மிக முக்கியமான சம்பவம், உலகத்தையே நாம் மாற்றி அமைக்கக்கூடிய சம்பவம்னு கூட சொல்லலாம். என்ன அப்படின்னா, அமெரிக்க அதிபராக ஜோ பிடன் பதவியேற்றிருக்கிறார். ஏங்க இது அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததா? யாரை வேணாலும் கேட்டிங்கனாலும் சொல்லுவாங்க, அமெரிக்க அதிபர் தான் உலகத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்த தலைவர். ஏன்னா உலகத்திலேயே மிக சக்தி வாய்ந்த நாடு அமெரிக்கா, பொருளாதாரத்திலும் சரி மிலிட்ரியிலும் சரி. ஸோ உலகத்தை நிர்ணயிக்கக்கூடிய மிக முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடியவராக அமெரிக்க அதிபர் இருக்கிறார். இப்போ ஜோ பிடன் வந்திருக்கிறாரு, ட்ரம்ப் போயிருக்கிறாரு. பெரிய போராட்டத்துக்கு பிறகு இது நடந்திருக்கு. நான் இப்போ ட்ரம்ப்பை பற்றியும் பேச போகிறதில்ல, ஜோ பிடனை பற்றியும் பேச போகிறதில்ல. அது ரெண்டுத்துக்கும் நடுவில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன். இந்த ட்ரம்ப்பை அனுப்பிவிட்டு ஜோ பிடனை கொண்டு வருவதற்கு நடுவில் ஒரு பெரிய பிரயத்தனமே நடந்திருக்குது. மிகப்பெரிய போராட்டம், கலவரம், உயிர் சேதம் எல்லாமே நடந்து அமெரிக்க அரசியல் அமைப்பு வரலாற்றிலேயே, இன்னும் சொல்ல போனால் வாஷிங்டன் டிசி உருவாக்கப்பட்டதிலிருந்து இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றதே கிடையாது.
இந்த 1790களில் தான் அமெரிக்கா என்கிற ஐக்கிய நாடுகள் உருவாக்கப்பட்டது. அதாவது இந்த 4 வருஷம் அப்படிங்கிறதான அதிபருக்கான காரியம் உருவாக்கப்பட்டது. இதை ஜார்ஜ் வாஷிங்டன் தான் உருவாக்கினார். அதற்கு பிறகாக நடந்த சம்பவங்கள் எதிலேயுமே இப்படி ஒரு சம்பவம் வாஷிங்டனுக்குள்ள வைத்து, குறிப்பாக அந்த வாஷிங்டன் டிசி நாடாளுமன்றத்துக்குள் வைத்து நடைபெறவே இல்லை. என்ன அப்படின்னு கேட்டால், ட்ரம்ப் போகக்கூடாது, ஜோ பிடன் வரக்கூடாது அப்படின்னு கலவரக்காரர்கள் செய்தது. இது வந்து ஒரு முடிவு, மக்கள் தேர்ந்தெடுத்த முடிவு. அதை ஒரு சில சின்ன கூட்டம் அதை மாற்றி அமைக்கக்கூடாது, அப்படி முயற்சி செய்திருக்கக்கூடாது. இது சட்டத்துக்கு புறமானது. இவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த எலெக்ஷனில் ஜோ பிடன் தவறு செஞ்சிட்டாரு இப்படிலாம் சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்பவும் சொல்லுவேன், எந்த நாட்டுடைய தேர்தல் முறையாக இருக்கட்டும், அது அந்த காலத்தில் உள்ள குட ஓலை முறையாக இருக்கட்டும், அதற்கு பிறகு வந்த ஜனநாயக முறைப்படி நாம் யூஸ் பண்ணக்கூடிய பேலட் சிஸ்டமாக இருக்கட்டும், அதற்கு பிறகு வந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் EVM இருக்கட்டும், இல்லை இதுக்கப்புறம் வரக்கூடிய இன்னும் அட்வான்ஸ் டெக்னாலஜி பயோமெட்ரிக் சிஸ்டமாக இருக்கட்டும், எது வந்தாலும் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குறவர் கர்த்தர். அவருக்கு சித்தமானவனுக்கு அதை கொடுக்கிறார். நம்ம தான் இந்த தேர்ந்தெடுக்கிற முறையை மாற்றிக்கிட்டோமே ஒழிய அவர் தேர்ந்தெடுக்கிற முறையை மாற்றவே இல்லை. அவர் இருதயத்துக்கு ஏற்றவனுக்கு கொடுக்கிறார். ஒரு நாட்டுக்கு இவன் இருந்தால் நல்லது அப்படின்னு ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் அவர் தான் தேர்ந்தெடுக்கிறார். இந்த குடும்பத்துக்கு யார் தலைவனாக இருக்கணும், இந்த மாநிலத்துக்கு யார் தலைவனாக இருக்கணும், இந்த நாட்டுக்கு யார் தலைவனாக இருக்கணுங்கிற தேர்ந்தெடுக்கிறது தேவனாகிய கர்த்தர். அப்படித்தான் அவர் அமெரிக்காவுக்கு தேர்ந்தெடுக்கிறார். அப்படி தேர்ந்தெடுக்கும் போது உலகத்தையே நிர்ணயிக்கக்கூடிய போஸ்ட் எவ்வளோ பக்காவாக தேர்ந்தெடுப்பார், அதை நம்ம மாற்றி அமைக்க நினைக்கக்கூடாது. ட்ரம்ப்பை கொண்டு வந்ததுக்கான முகாந்திரம் இருந்தது. அதாவது ட்ரம்ப்புக்கு முன்னாடி இருந்தவர்கள் எல்லோரும் அரசியல்வாதிகள், ட்ரம்ப்புக்கு அப்புறம் வந்த ஜோ பிடனும் அரசியல்வாதி. இந்த ட்ரம்ப் மட்டும் அரசியல்வாதி கிடையாது, அவர் ஒரு வியாபாரி. அவரை கர்த்தர் கொண்டு வந்ததுக்கு காரணம் ஒரு போல்டான முடிவை அவர் எடுக்க வேண்டியிருந்தது. எது? எருசலேம் இஸ்ரவேலுக்கு தலைநகராக அனௌன்ஸ் பண்ணப்படணும். அந்த போல்டான முடிவை அவர் எடுத்தார். வேற எந்த தலைவரும் எடுக்க மாட்டாங்க. ஜோ பிடன் எடுக்க போறது கிடையாது. இதுக்கு முன்னாடி இருந்த ஒபாமாவோ, அவருக்கு முன்னாடி இருந்த புஷ்ஷோ, அவருக்கு முன்னாடி இருந்த கிளின்டனோ யாருமே எடுக்க மாட்டாங்க. அந்த முடிவை ட்ரம்ப்பால மட்டும்தான் எடுக்க முடியும். அதனால ட்ரம்ப் கொண்டு வரப்பட்டார். இஸ்ரவேலுக்கு தலைநகராக எருசலேம் அனௌன்ஸ் பண்ணப்பட்டு விட்டது. அதோட ட்ரம்ப்போட வேலை முடிஞ்சிருச்சு. அவர் போயிடணும். அவர் போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கூட்டத்தார் விருப்பப்பட்டார்கள், ஒரு தீர்க்கதரிசிகள் கூட்டத்தாரும் விருப்பப்பட்டார்கள். யாருடைய சித்தமும் நிறைவேறவில்லை, தேவ சித்தம் நிறைவேறியிருக்கிறது. இப்போ ஜோ பிடன் வந்துட்டார். இனி இந்த தாக்குதல் எதை குறிக்கிறது? அதாவது அமெரிக்க நாடாளுமன்றத்தில் ஏற்பட்ட தாக்குதல் எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவினுடைய தலையில் தாக்குதல் ஏற்பட்டிருக்கிறது. அதுதான் உண்மை. அதாவது ஒரு நாட்டினுடைய தலைநகரம், அந்த தலைநகரத்தில் இருக்கக்கூடிய மூளையாக செயல்படக்கூடிய இடம் தான் எதுன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் நாடாளுமன்றம். அந்த நாடாளுமன்றத்தில் தாக்குதல் நடந்தது எதுக்கு அடையாளம்? கர்த்தர் வல்லரசின் தலையை அடித்து விட்டார் என்ற அர்த்தம். அதோடு அமெரிக்காவினுடைய தலைமைத்துவம் முடிவுக்கு வந்துவிட்டது. இனி அமெரிக்கா உலகத்தினுடைய தலைமைத்துவமாக இருக்காது. இந்த அமெரிக்கா இனி படிப்படியாக இறங்கும். இறங்கிவிட்டு அமெரிக்காவுக்கு பதிலாக வேறொரு வல்லரசு உருவாகும். எப்படி இங்கிலாந்துக்கு பதிலாக அமெரிக்கா உருவாச்சோ அதே மாதிரி அமெரிக்காவுக்கு பதிலாக யூரோப்பியன் யூனியன் உருவாக போகிறது. அதற்கான ஆயத்த வேலைகள் தான் நடந்தது. அதற்கான அடையாளம் தான் அமெரிக்க நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற தாக்குதல்.
இதை நாம் ஸ்பிரிச்சுவலாக புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் ஒரு கிளையை வெட்டி ஒரு மரத்தை வெட்டுகிறார், அந்த விருட்சத்தை வெட்டுகிறார் என்றால் அதனுடைய ராஜ்யபாரம் முடிவடைந்து விட்டது என்ற அர்த்தம். இதை நம்ம எகிப்திய சாம்ராஜ்யத்துக்கும் பார்க்கிறோம், பாபிலோனிய சாம்ராஜ்யத்துக்கு பார்க்கிறோம். ரெண்டுத்துக்கும் ஒரே அடையாளத்தை தான் கர்த்தர் சொல்லுகிறார். அதே மாதிரி தான் அமெரிக்க சாம்ராஜ்யம் முடிவுக்கு வந்து விட்டது. நம்முடைய அப்பாக்கள் காலத்தில் அது ஆரம்பித்தது. 1931 ஆரம்பித்து 2021 முடிவுக்கு வந்து விட்டது. கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்ததான 90 வருஷ காலம் முடிஞ்சிருச்சு. இனி அமெரிக்காவுக்கு பதிலாக மாற்று அரசாங்கம் உருவாகும், மாற்று வல்லரசு உருவாகும். அந்த வல்லரசை உருவாக்குவதற்கு ஒருவேளை ஒரு யுத்தம் தேவைப்படலாம். நாம் கடந்த காலத்தில் நடைபெற்றதான சம்பவங்களை வைத்து சொல்லுகிறோம். ஒரு வல்லரசு போய் இன்னொரு வல்லரசு வர வேண்டும் என்றால் யுத்தம் வர வேண்டும். அந்த யுத்தத்தினுடைய முடிவிலே மாற்று வல்லரசு உருவாக்கப்படும். ஸோ இப்போ அமெரிக்காவை மீண்டும் அந்த ஸ்தானத்துக்கு கொண்டு வருவதற்காக அவர்கள் யுத்தத்தை அவர்களே ஆரம்பித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஆனால் வேறொரு வழியில யுத்தம் ஆரம்பித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. முடிவு அமெரிக்காவினுடைய முடிவுதான். ஆரம்பம் யூரோப்பியன் யூனியன், அடுத்த வல்லரசு வருகிறது. நாம் எதிர்பார்த்த கடைசி சாம்ராஜ்யமும் அதுதான். அந்த சாம்ராஜ்யத்தின் காலத்தில் தான் கர்த்தருடைய வருகை சம்பவிக்க நிறைய வாய்ப்பு இருக்கிறது. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு முடிவுக்கு முன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். God bless you.